நலன் சார்ந்த அடிப்படையில் இயங்குகிறது. அப்ப அந்த நலனுக்கு அதாவது இன்றைக்கு அமெரிக்காவுக்கோ மேற்குலாவுக்கோ இல்லைன்னா இந்தியாவுக்கோ நாங்கள் எவ்வளவு தேவை என்றதை உணர வைக்கிறோமோ, அப்ப உணர வைக்கிறது எப்படி என்று சொன்னால் இந்த சர்வதேச அரசியல் கூட தான் உணர வைக்கல. இப்ப சர்வதேச அரசியல்கள் எப்படி என்று சொன்னால் இன்றைக்கு சிங்கள தேசத்துக்குரிய பலவீனமும் தமிழ் மக்களுக்குரிய பலமும் இன்றைக்கு சிங்கள தேசத்துல மேற்குலகத்துக்கு ஆதரவான ஆட்சி வரக்கூடிய சாத்தியக்கூறு இல்லாமல் எங்கட போராட்டம் அழிச்சிட்டது. அந்த போராட்டம் அழிக்கப்பட்ட மேற்குலகத்துக்கு ஆதரவான யுஎன்பி மீள முடியாமல் இருக்கிறது தான். அது ஒரு திட்டமிட்டு, அதாவது நீண்ட கால திட்டமிட்ட அடிப்படையில் அழிக்கப்பட்டது. அது என்ன, நாங்கள் எப்ப நாங்கள் சரியா புரிஞ்சு கொண்டு நகர்த்துறோமோ அப்ப எங்களுக்கு முழுமையான விடுதலை அடையும். மேற்குலகத்துக்கு எதிரான சக்திகள் இருக்க வேணும். மேற்குலகத்துக்கு எதிரான சக்தியை கொண்டு வர முடியவில்லை. கோதபாயை அப்புறப்படுத்தி போட்டு கோதபாயால மோசமான ஜேவிபியை தான் இன்றைக்கு மேற்குலகம் அந்த ஆட்சியை கொடுத்துட்டு போயிருக்கு. ஏண்டால் மேற்குலகத்துக்கு மஹிந்த ராஜபக்ச குடும்பம் தொடர்ந்து வரக்கூடாதுன்னு தெளிவா இருக்குது. அந்த மேற்குலகத்துக்கு மஹிந்த ராஜபக்ச குடும்பம் வரக்கூடாதுன்னு சொன்னால் மாற்றீடாக கிட்டத்தட்ட எண்ணெயில இருந்து அடுப்புக்கெல்லாம் விழுந்திருக்கிறேன். ஆனால் அவையில் நினைக்கிறேன் எப்படி என்று சொன்னால் இந்த சீனாவுக்கு எதிரான ஒரு யுத்தத்தில் நிச்சயமாக இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஜேவிபி எப்படி யார் முடிவெடுக்கும் என்று சொன்னால் நிச்சயமாக சீனா இந்த பக்கம் தான் சார்பான முடிவு எடுக்கும். அப்ப சீனா என்ற பக்கம் சார்பான முடிவு எடுக்கக்கூடியதுக்கு நாங்கள் இந்த இலங்கை அரசாங்கத்தை தள்ள வேணும்.